சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. செட்டிநாட்டு கோலங்களின் அருமை. தரை வெள்ளையாக இருந்தால் கலருக்கு சிறிது சந்தனம் சேர்த்து கொள்ளலாம். அழகாக நம் ஸ்டவ் அடுப்பில் போடும் கோலம், அப்புறம் செவ்வாய் பொங்கலில் அடுப்புக்கு இடும் கோலம், மாப்பிள்ளை அழைப்பு கோலம், வெள்ளி சட்டி விளக்கிடுற சட்டிக்கு இட கோலம், ஒரு பொங்கலுக்கு இடுற கோலம், ரெண்டு பொங்கலுக்கு இடுற கோலம், கோலச்சட்டியின் மூடியில் இடுகிற கோலம், விதவிதமாக எங்கள் நகரத்தாரின் பாரம்பரியம். அந்த நாளிலிருந்து எத்தனை வகை டிசைன்கள் ரங்கோலிகள் வந்தாலும் செட்டிநாட்டு கோலம் தனி அழகுதான். தடுக்கிலேயோ பாய் பிளாஸ்டிக்கிலேயோ மாவிலோ இல்லது டைல்ஸிலோ விதவிதமாக அருமையாக அற்புதமான இது பார்க்கையில் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு உடனே மணமாலை. பெண் பிள்ளைகள் விட்டு கொடுத்து அனுசரணையாக அன்பாக வாழ்வார்கள். செட்டிநாட்டு கோலத்தின் மகிமையே நல்லதானாலும் கெட்டதானாலும் எதுவானாலும் நடுவீட்டு கோலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சடங்கு அதற்கு அதைவிட முக்கியம். தீர்த்தங்குடிதல் எல்லாவற்றிற்கும் 60, 70, 80 சாந்தி சதாபிஷேகம் அனைத்துக்கும் செட்டிநாட்டு கோலங்களின் மகிமையே மகிமை. பொறுத்து பார்த்து அனைத்தையும் தெரிந்து இந்த காலத்து பிள்ளைகள் பிரிண்ட் அவுட்டிலோ செராக்ஸிலோ அழகாக கோலங்கள் வீடுகளில் இருப்பதையே ஒரு மங்களகரமாக வாசல் படி கோலம் எப்படி இருக்கு பாருங்கள். அற்புதமாக நாட்டரசங்கோட்டையிலும் சரி, செவ்வாய் பொங்கல் இருக்கும் இடமெல்லாம் பொங்கலுக்கு நடுவீட்டு கோலம். சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. செட்டிநாட்டு கோலங்களின் அருமை. தரை வெள்ளையாக இருந்தால் கலருக்கு சிறிது சந்தனம் சேர்த்து கொள்ளலாம். அழகாக நம் ஸ்டவ் அடுப்பில் போடும் கோலம், அப்புறம் செவ்வாய் பொங்கலில் அடுப்புக்கு இடும் கோலம், மாப்பிள்ளை அழைப்பு கோலம், வெள்ளி சட்டி விளக்கிடுற சட்டிக்கு இட கோலம், ஒரு பொங்கலுக்கு இடுற கோலம், ரெண்டு பொங்கலுக்கு இடுற கோலம், கோலச்சட்டியின் மூடியில் இடுகிற கோலம், விதவிதமாக எங்கள் நகரத்தாரின் பாரம்பரியம். அந்த நாளிலிருந்து எத்தனை வகை டிசைன்கள் ரங்கோலிகள் வந்தாலும் செட்டிநாட்டு கோலம் தனி அழகுதான். தடுக்கிலேயோ பாய் பிளாஸ்டிக்கிலேயோ மாவிலோ இல்லது டைல்ஸிலோ விதவிதமாக அருமையாக அற்புதமான இது பார்க்கையில் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு உடனே மணமாலை. பெண் பிள்ளைகள் விட்டு கொடுத்து அனுசரணையாக அன்பாக வாழ்வார்கள். செட்டிநாட்டு கோலத்தின் மகிமையே நல்லதானாலும் கெட்டதானாலும் எதுவானாலும் நடுவீட்டு கோலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சடங்கு அதற்கு அதைவிட முக்கியம். தீர்த்தங்குடிதல் எல்லாவற்றிற்கும் 60, 70, 80 சாந்தி சதாபிஷேகம் அனைத்துக்கும் செட்டிநாட்டு கோலங்களின் மகிமையே மகிமை. பொறுத்து பார்த்து அனைத்தையும் தெரிந்து இந்த காலத்து பிள்ளைகள் பிரிண்ட் அவுட்டிலோ செராக்ஸிலோ அழகாக கோலங்கள் வீடுகளில் இருப்பதையே ஒரு மங்களகரமாக வாசல் படி கோலம் எப்படி இருக்கு பாருங்கள். அற்புதமாக நாட்டரசங்கோட்டையிலும் சரி, செவ்வாய் பொங்கல் இருக்கும் இடமெல்லாம் பொங்கலுக்கு நடுவீட்டு கோலம்.